வணக்கம். நாம் சொன்னது போலவே savukku shankar மீதான குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. யார் ரத்து பண்ணா? உச்சநீதிமன்றம் ரத்து பண்ணுச்சா? இல்ல, உச்சநீதிமன்றத்துல திமுக அரசு ரத்து பண்ணதா சொல்லியிருக்கு. ஏன் அவங்களே போட்டு அவங்களே ரத்து பண்ணணும்? ஏன்னா ரத்து பண்ணலன்னா பெரிய அடியை வந்து திமுக அரசு வாங்கியிருக்கும் உச்சநீதிமன்றத்தால. அதனால உச்சநீதிமன்றத்துக்கு பயந்துகிட்டு அவங்களே ரத்து பண்ணிட்டாங்க. ரத்து பண்ண பிறகு உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்றாரு, நல்ல வேளை ரத்து பண்ணீங்க, இல்லைன்னா எங்களோட நடவடிக்கை என்ன மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்னு தனது கடும் எதிர்ப்பையும் கடும் கண்டனங்களையும் வெளிப்படுத்தியிருக்காரு. இப்படி savukku shankar மீது ரெண்டாவது முறையாக சிறையில் இருக்கிற வேளையில முதல் முறை குண்டர் சட்டம் போடப்பட்டு ரத்து செய்யப்பட்டது. ரெண்டாவது முறையாக அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள ரெண்டாவது முறை குண்டர் சட்டம் போட்டாங்க, அது ரத்து செய்யப்படும், எப்படியும் உச்சநீதிமன்றம் போனாங்கன்னா இதெல்லாம் நிக்காது அப்படின்னு சொல்லி வந்தோம். ரெண்டாவது குண்டர் சட்டமும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப savukku shankar மேல ரெண்டு முறை குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க, ரெண்டு குண்டர் சட்டமும் ரத்து செய்யப்பட்டிருக்குன்னா இது வந்து இந்த குண்டர் சட்டம் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் பொருள். இதன் மூலமாக திமுகவோட பாசிச முகம், இந்த பாசிச கோமாளிகளோட போலியான முகத்திரை இப்போது அம்பலமாயிருக்கு. பொதுவா பாஜக சொல்லுவாங்க, பாஜக வந்து மாற்று கருத்தை ஏற்காது, அவங்க வந்து ஜனநாயக உணர்வோடு இருக்க மாட்டாங்க, அவங்க கருத்தாட விரும்ப மாட்டாங்க, அவங்க உரையாடலுக்கு தயாராக மாட்டாங்க, அவங்க எப்போதும் அடக்குமுறையை ஒடுக்குமுறையை அவதூறு பரப்புரையை கட்டவிழ்த்து விடுவாங்க அப்படின்னு சொல்றது உண்டு. நரேந்திர தபோல்கர், கௌரி லங்கேஷ், கல்புர்கி போன்ற கருத்தாளர்களை இந்துத்துவாவுக்கு எதிரான கருத்துக்களை வச்சவங்களை எல்லாம் கொன்ன கூட்டம் சங் பரிவார் கூட்டம் அப்படிம்பாங்க. ஆனா திமுக பாஜகவுக்கு எந்த விதத்திலும் சளைத்தது இல்லை. ஏன்னா இந்த மூன்றாண்டுகள் ஆட்சி எடுத்துக்கலாம். மூன்றாண்டுகள் ஆட்சி காலத்துல திமுக விமர்சிக்கிறவங்க, திமுக கேள்வி கேட்கிறவங்க, திமுக மீது வந்து பற்று இருந்தா கூட குறைந்தபட்சமான ஒரு விமர்சனத்தை வைக்கிறவங்க, இப்படி எல்லாருமே குறிவைக்கப்பட்டாங்க. திமுக கேள்வி கேட்கக்கூடாது, திமுக விமர்சிக்க கூடாது, திமுக அம்பலப்படுத்தக்கூடாது. அப்படி பண்ணாங்கன்னா அவங்கள பத்தி இவங்க சங்கி, பாஜக பி டீம் அப்படின்னு முத்திரை குத்துறது. இல்ல தனிநபர் தாக்குதல். பத்திரிகையாளர் மணி இருக்காங்க, அவங்க நியாயமான முறையில விமர்சனங்களை வைக்கிறாங்க. அவங்களே ரெண்டு தடவை சொல்லிட்டாங்க, நான் வந்து திமுகவுக்கு தான் கடந்த மூன்று பொதுத்தேர்தலா வாக்கு செலுத்தினேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உட்பட அப்படின்னு ஐயா மணி சொல்லிட்டாங்க. இருந்த போதிலும் திமுகவோட ஆட்சி நிர்வாகம் குறித்து அவருக்கு விமர்சனம் இருக்கு, மாற்று கருத்து இருக்கு, பார்வை இருக்கு. அதை தொடர்ச்சியா வந்து அவங்க வச்சு வர்றாங்க. அந்த மணியை குறிவைத்து தனிநபர் தாக்குதல். அதே போல பத்திரிகையாளர் சபீர் அகமது, வெள்ளத்துல வந்து திமுக அரசு போலியாகி போலியாக உருவாக்கிய கருத்துருவாக்கம், வெள்ளத்துல மக்கள் பட்ட பாடு, இப்ப எண்ணூர்ல ஒரு ஆலை, அந்த ஆலை வந்து மக்களுக்கு ஆபத்தா இருக்கு, அந்த ஆலையை வந்து மக்களை காசு கொடுத்து விளைவாங்க விளை விலை பேச முயற்சி பண்ணுது, இது எல்லாத்தையும் வந்து சபீர் அகமது வந்து அமலப்படுத்தார். அந்த ஐயா மணியர்கள், அண்ணன் சபீர் அகமது அவர்கள், இப்படி எல்லாரையும் குறி வச்சு தனிநபர் தாக்குதல், எல்லாரையும் குறி வச்சு வன்ம பரப்புரைகள், இல்ல மற்றபடி யாரும் இயங்குறாங்களா, அவங்களெல்லாம் கைது பண்றது. திமுகவோட மூன்று ஆண்டுகள் ஆட்சி காலத்துல நான்கு முறை அண்ணன் saattai duraimurugan கைது செய்யப்பட்டிருக்காரு. நான்காவது முறை தான் நீதிபதி சிறைப்படுத்த மறுக்கிறார். அதுல மூன்று முறை சிறைப்படுத்தப்பட்டதுல ஏறக்குறைய முன்னூறு நாட்களுக்கு மேலாக சிறையில கடந்து வாழ்னாரு. அண்ணன் துரைமுருகன் மீதும் குண்டா சட்டம், அந்த குண்டா சட்டமும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. அடக்குமுறை சட்டங்களுக்கு எதிராக தொடர்ச்சியா பேசி வர்றோம். வெள்ளக்கார ஆட்சி காலத்துல ரவுலட் சட்டம் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த ரவுலட் சட்டத்துக்கு எதிராக தான் ஜாலியன் வாலாபாக்கில் மக்கள் கூடுனாங்க. அன்னைக்கு வெள்ளக்காரன் சுட்டு கொன்னான். அதுக்கு பிறகு சுதந்திர இந்தியாவில் எண்ணற்ற சட்டங்கள், தடா போடா அப்படின்னு. இப்ப தேசிய பாதுகாப்பு சட்டம், அப்புறம் வந்து குண்டா சட்டம். ஐயா ஹரி பரந்தாம சொல்றாங்க, மேற்கத்திய நாடுகளே இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை சட்டங்களை கைவிட்டாங்க. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அரசியலமைப்பு சாசனமே இங்க வந்து அடக்குமுறை சட்டங்களை வந்து ஏற்குது அப்படிங்கிறாங்க. இப்போ ஒருத்தர் தவறு பண்றாருன்னா அவர் மேல வந்து குற்றவியல் நடைமுறை சட்டத்தின்படி வழக்கு போடுங்க, ஒரு சிக்கலும் இல்லை. ஏன் வந்து குண்ட சட்டத்தை பாய்ச்சணும்? இந்த குண்ட சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல கொண்டு வரப்படுது. கொண்டு வர்றப்ப குற்றங்களை வகைப்படுத்துறாங்க. இந்தந்த குற்றங்களுக்கு குண்ட சட்டம். எதுக்காக குண்ட சட்டம்னா, இப்ப ஒருத்தர் இருக்காருன்னா தொடர்ச்சியா குற்றம் ஈடுபடுறாரு, வழிப்பறி பண்றாரு, சமூக அமைதியை கெடுக்கும் வகையில வன்முறையில் ஈடுபடுறாரு, இல்ல கொள்ளையடிக்கிறாரு, கள்ளச்சாராயம் காய்ச்சாரு, பாலியல் குற்றங்கள் ஈடுபடுறாருன்னு தொடர்ச்சியா குற்றங்கள் ஈடுபட்டார்னா அவரை கைது செஞ்சு ஓராண்டு சிறைக்குள்ள அடைச்சு வச்சிருப்பதன் மூலமாக அந்த குற்றங்களை தடுக்க முடியும். அப்ப இவங்களை வந்து குண்டர்கள், இந்த குற்றங்கள் ஈடுபடுறவங்களை குண்டர் குண்டர்கள் அழைக்கிறாங்க. அந்த குண்டர்களை அடைச்சு வச்சு குற்றங்களை குறைப்பதான் நோக்கம், சமூக அமைதியை வந்து நிலைநாட்டுவதான் நோக்கம். இப்படி யாரு வந்து குற்றங்கள் ஈடுபடுறாங்களோ அவங்கள வந்து கைது பண்ணி ஓராண்டு தடுத்து முடக்கி வைப்பதன் மூலமாக சமூக அமைதியை நிலைநாட்ட முடியுங்கிறதான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டதோட குறைந்தபட்ச நோக்கம். ஆனா இந்த திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் குண்ட சட்டத்தை அரசியல் பழிவாங்கலுக்காக தொடர்ச்சியாக பயன்படுத்தி வருது. கள்ளச்சாராயம் காய்ச்சிறவன், கஞ்சா விற்கிறவன், மண்ணை கொள்ளடிக்கிறவன், தொடர்ச்சியா வந்து சமூக அமைதியை கெடுக்கிறவன், இவங்க மேலாம் குண்ட சட்டம் பாய. ஆனா அரசுக்கு இதெல்லாம் கருத்து சொல்றானா, அரசை விமர்சிக்கிறானா, கேள்வி கேட்கிறானா, அம்பலப்படுத்துறானா? கனிம வள கொள்ளைக்கு எதிராக, மணல் கொள்ளைக்கு எதிராக, மலை கொள்ளைக்கு எதிராக அவன் ஒருத்தன் போராடுறானா, எவனா ஒருத்தன் அவனை குறி வச்சு குண்ட சட்டத்தை போடும். savukku shankar மேல ஏன் இத்தனை சட்டங்கள் பாய்ச்சப்பட்டுச்சு? அவர் அவரோட நிலைப்பாடுகள்ல, கருத்துக்கள்ல, கருத்தியல்ல நமக்கு மாறுபட்ட பார்வை உண்டு. அவர் மேலேயும் நமக்கு விமர்சனங்கள் உண்டு, மாறுபட்ட பார்வை உண்டு. ஆனா திமுக அரசை மிக காத்திரமாக விமர்சிச்சு வர்றாரு. அவர் விமர்சிச்சு வர்றாரு. அப்படி விமர்சிச்சு வர்ற வேலையில இந்த பார்லிமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே சவுக்கு சங்கரை குறி வச்சுட்டாங்க.
அவரை எப்படியாவது கைது பண்ணிடணும் அப்படின்னு. அதுக்கு முதற்கட்டமாக சவுக்கு சங்கரோட அருகாமையில் இருக்கக்கூடிய சவுக்கு ஊடகத்தை சேர்ந்த ஒவ்வொருத்தரையா கைது பண்றாங்க, ஒவ்வொருத்தர் மேல வழக்க போடுறாங்க. அப்ப savukku shankar வந்து தான் குறி வைக்கப்பட்டதை உணர்ந்துகிட்டு தன்னை சுத்தி இருக்கவங்க எல்லாம் கைது செய்யப்படுறாங்க, அடக்குமுறை ஒடுக்குமுறை உள்ளாக்கப்படுறாங்கன்னு தெரிஞ்சு அவர் வெடிச்சு கிளம்புறாரு. ரெட்பிக்ஸ் ஊடகத்துல ஒரு பேட்டி ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, அண்ணன் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு எடுக்கிறாங்க, savukku shankar வந்து கொடுக்கிறாரு. அதுல வந்து ரொம்ப கோப ஆவேசமாக இயல்பாவே உணர்ச்சியை விட்டு ஆவேசமா பேசுவாரு. அதை கடந்து எல்லை மீறி பேசுறாரு. பேசுறப்ப வந்து ஆஹ், பெண் காவல்துறையையும் காவல்துறை அதிகாரி அருணையும், இன்னைக்கு உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அருணை நினைச்சு பேசிடுறாரு. அப்படி பேசிய பிறகு அவர் மேல வழக்கு தொடுக்கப்படுது. வழக்கு தொடுக்கப்பட்டு அவர் சிறைப்படுத்தப்படுறார். கோயம்புத்தூர் சிறையில வந்து அடைக்கப்படுறாரு. அவர் வந்து கைது பண்ணி கொண்டு போறப்ப கொண்டு போற வாகனம் விபத்துக்குள்ளாகுது. எப்படி அண்ணன் துரைமுருகனுக்கு வாகனம் விபத்துக்குள்ளாக்கப்பட்டுச்சோ அதே போல அங்கேயும் விபத்துக்குள்ளாகுது. அதே போல கஞ்சா வச்சிருந்தாரு அப்படின்னு கஞ்சா வழக்கு போடுறாங்க. அப்புறம் வந்து கோயம்புத்தூர் சிறையில வச்சு அங்க savukku shankar மீது சிறைக்குள்ள தாக்கல் தொடுக்கப்படுது. அவர் கையை ஒடிக்கிறாங்க. இப்படி எல்லாமே நடக்குது. எல்லாமே மனித உரிமை மீறல். அதுக்கு அதுக்கு அது போதுமானது, அது போதும் நிக்காம அதுக்கு அடுத்தபடி என்ன பண்றாங்க, savukku shankar மேல குண்டர் சட்டத்தை பாய்ச்சுறாங்க. குண்டர் சட்டத்தை பாய்ச்ச பிறகு அவங்க உயர்நீதிமன்றம் போறாங்க. அவங்க வந்து உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வந்து குண்டர் சட்டம் பொருந்தாதுன்னு குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணி விட்டுறாங்க. ரத்து பண்றப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, சமூக வலைதளங்களை வந்து மக்களின் உள்ளத்தை அறிந்து கொள்ள உதவும் ஒரு கருவியாக அரசு பார்க்கணும், மாறாக விமர்சிக்கிறவங்களை வந்து அடக்குமுறையை பாய்ச்சி முடக்கக்கூடாது அப்படின்னு அறிவுறுத்தல் கொடுத்து குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணுது சென்னை உயர்நீதிமன்றம். ரத்து பண்ணி ஒரு அஞ்சு நாள் இருக்குங்க. அஞ்சு நாளுக்குள்ள மறுபடியும் குண்டர் சட்டம், ரெண்டாவது முறை குண்டர் சட்டம். இப்ப என்ன கேள்வினா, எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு நல்லாட்சியெல்லாம் கொடுக்கல, ஒரு கொடுங்கோல் ஆட்சி தான். அதிமுகவோட ஆட்சி காலத்துல ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு எதிராக துண்டறிக்கை கொடுத்ததற்காக வளர்மதின்னு ஒரு செயல்பாட்டாளரை வந்து கைது பண்ணி குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டுச்சு. அதே போல வந்து அதிமுகவோட ஆட்சி காலத்துல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மறைந்த அண்ணன் கடல் தீபன் மீது குண்டர் சட்டம். அப்புறம் காவிரி உரிமை மீட்பு போராட்டத்துல அந்த ஐபிஎல் மைதானத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துறப்ப அப்ப என்ன, என்ன கைது பண்ணாங்க, கைது பண்ணி என் மீது குண்டர் சட்டம் போட்டாங்க. நிறைய குண்டர் சட்டங்களை அதிமுக அரசும் பாய்ச்சிருக்கு. கதிராமங்கலம், நெடுவாசல்னு போராட்ட களங்கள்ல, அப்புறம் வந்து எட்டு வழிச்சாலை அங்க, இப்படி பல இடங்கள்ல வந்து போராடியவங்க மேல குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டிருக்கு. ஆனா குண்டர் சட்டம் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல பாய்ச்சப்பட்டா கூட சிறைப்படுத்தப்பட்டு குண்டர் சட்டம் ரத்தாச்சுன்னா, ஒருத்தர் மேல ரத்தாச்சுன்னா அதுக்கு மேல ரெண்டாவது குண்டர் சட்டம்லாம் பாய்ச்சது கிடையாது. அப்படி ச-, சம்பவத்தையே வந்து நம்ம அண்மை காலத்துல கேள்விப்படல.
அன்னைக்கு சொல்லுவாங்க, ஜெயலலிதாவை வந்து காடு வெட்டி குரு வந்து கடுமையா விமர்சனம் பண்ணாரு, ரொம்ப ஆபாசமா கொச்சையா பேசிட்டாரு. அதுக்கு பிறகு பழிவாங்கும் நோக்கத்தோடு ஜெயலலிதா அம்மையார் வந்து ரெண்டு தடவை குண்டாசு போட்டாங்க ஒரே தடவையிலம்பாங்க. எப்படிங்க ஒரே தடவையில ரெண்டு தடவை குண்டாசு போடுவாங்க அப்படின்னு வியப்பா பார்த்தோம். ஆனா திமுக அரசு பாருங்க, எப்படிப்பட்ட அரசு, திராவிட மாடல் அரசு, அரசியல் பழிவாங்கலுக்காக குண்ட சட்டத்தை தவறா பயன்படுத்தி ரெண்டு முறை குண்ட சட்டத்தை போட்டிருக்கு. இப்போ ரெண்டு முறை குண்ட சட்டமும் ரத்து செய்யப்பட்டதன் மூலமாக தவறாக பயன்படுத்தப்பட்டதை அவங்களே ஒத்துக்கிறாங்க அப்படின்னு ஆயிடுது. இப்போ இதை நம்ம என்ன சொல்ல போறோம்? இதே ஆட்சியில வந்து விவசாயிகள் மேல குண்ட சட்டத்தை பாய்ச்சினாங்க. விவசாயிகள் மேல குண்ட சட்டம் பாய்ச்சி கடும் எதிர்ப்புகளும் விளைவுகளும் வந்த பிறகு வேற வழி இல்லாம அந்த விவசாயிகள் மீது போடப்பட்ட குண்ட சட்டத்தை திரும்ப பெற்றாங்க. ஆனா அந்த விவசாயிகள்ல போராளியாக போராட்டக்காரராக இருந்த அருள் ஆர்மிகள் மீது போடப்பட்ட குண்ட சட்டத்தை வந்து ரத்து பண்ணல. மற்றபடி எல்லார் மேலேயும் போட்டதை வந்து ரத்து பண்ணாங்க. இப்படி ஒரு பாசிச அரசு வந்து எவ்வாறு அடக்குமுறை சட்டங்களை வந்து பயன்படுத்தி மக்கள் குரலை நெரிக்குமோ, எப்படி பேச விடாம அவங்கள தொடர்ச்சியா முடக்குவாங்களோ அத்தனை வேலையும் திமுக செஞ்சு விடுது. இந்த அரசை எப்படி சகித்துக் கொள்ள முடியும்? சவுக்கு சங்கரோட ஆயிரம் முரண்பாடு இருக்கலாங்க. சவுக்கு சங்கரோட அரசியலையோ அவர் கருத்தையோ நீங்க ஏற்க வேண்டாம். ஆனா ஒருத்தரை பழிவாங்கும் நோக்கோடு அவரை கைது பண்ணி சிறைப்படுத்தி சிறைக்குள்ள அவருக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை மறுத்து அவரை அடிச்சு உதைச்சு கையை உடைச்சு அப்புறம் பழிவாங்கு நோக்கோடு பல வழக்குகளை போட்டு கஞ்சா வழக்கை போட்டு ரெண்டு முறை குண்ட சட்டம் போட்டு இதை சகித்து கொண்டு போனோம். சவுக்கு சங்கர் தானே சகிச்சு கொண்டு போனோம்னா நாளைக்கு சவுக்கு சங்கருக்கு நிகழக்கூடிய கொடுமை யாருக்கு வேணாலும் நடக்கும். அப்ப அங்க சவுக்கு சங்கர்ல கேபிள் சங்கரா இருக்கட்டும், இல்ல எந்த சங்கரா வேணா இருக்கட்டும், இந்த மாதிரி மனித உரிமை மீறலை, அடக்குமுறையை, அதிகார துஷ்பிரயோகத்தை, பழிவாங்கும் போக்கை, அதிகார முறைகேட்டை வன்மையா கண்டிக்கணும். நாம சொல்லி வந்தோம், இன்னைக்கு வந்து குண்ட சட்டத்தை போடலாம், உச்சநீதிமன்றம் போறப்ப இதெல்லாம் சாதாரணமா உடைபட்டுருங்க. இப்ப சாதாரணமா உடைபட்டிருக்கு. ஐயா கருணாநிதி உயிரோடு இருக்கப்ப அவர் போட்ட ட்வீட் இன்னும் இருக்கு. அதில் சொல்றாரு, தேசிய ஆவண காப்பகம் சொல்லுது இந்தியாவிலே அதிகப்படியாக குண்டா சட்டம் வந்து தமிழ்நாட்டிலாம் போடப்படுது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா பல குண்டா சட்டம், எதுக்கெடுத்தாலும் குண்டாசு. ஆனா எந்த குண்டாசும் ஓராண்டு வரைக்கும் அந்த சம்பந்தப்பட்ட குற்றஞ்சாட்டப்பட்டவரை வச்சதில்லை. ஏன்னா அதுக்குள்ளே குண்டா சட்டம் உடைப்பட்டு போகும், இவங்க போட்டது போலியான குண்டாசு அப்படின்னு தெரிஞ்சு போகும். இப்படி இங்க போடப்பட்ட குண்டாசுல தொண்ணூத்தெட்டு விழுக்காடு தொண்ணூத்தொன்பது விழுக்காடு குண்டாசெல்லாம் எல்லாமே உடஞ்சிருச்சு. அப்ப பழிவாங்கும் போக்கோடு அதிமுகவும் பண்ணுது, திமுகவும் பண்ணுது. இதுல திமுக பொறுத்த வரைக்கும் அரசியல் பழிவாங்கலுக்காக சவுக்கு சங்கரை பேச விடக்கூடாது, தொடர்ச்சியா திமுக எதிராக சமூக வலைதளங்களை பேசி வர்றாங்கிறதுனால அவரை முடக்க வேண்டுங்கிற நோக்கத்தோடு குண்டாசு போட்டாங்க. இப்ப ரெண்டாவது குண்டாசு உடஞ்சிருச்சு. வழக்குகள்லாம் எல்லா வழக்குகளையும் பிணைப்பட்டதால இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிறதுக்குள்ள savukku shankar release ஆயிருப்பார். அப்ப வெளில வந்த savukku shankar சும்மா இருப்பாரா? savukku சங்கரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கருத்தியல் இந்த அதை அடிப்படையாக வச்சுலாம் நிலைப்பாடு எடுக்கிறது இல்லை. தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அடிப்படை தான் நிலைப்பாடு எடுக்கிறார். இப்ப திமுக அரசு அவரை பழி வாங்கிருச்சு, கொடுமைப்படுத்திருச்சு, அவரை வந்து படாத பாடுபடுத்திருச்சு. அவரை வந்து ஒரு நான்கைந்து மாதம் ஏறக்குறைய சிறைப்படுத்தி ரெண்டு முறை குண்ட சட்டத்தை பாய்ச்சி சிறைக்குள்ள வச்சு அவரை சித்திரவதை பண்ணி இந்த எல்லா வலியும் கோபமும் savukku சங்கருக்கு இருக்கும்ல. அப்ப வந்து அவர் வன்மத்தோடு செயல்படாம இயல்பாக திமுக அரசு செயல்ப எதிராக செயல்பட்டாலே திமுக அரசுக்கு அவ்வளவு பெரிய குடைச்சா இருக்கும். ஆனா அவர் வன்மத்தோட வெறியோட இருப்பாப்புல. அப்ப வர்ற savukku shankar பெருசா திமுக எதிராக எதுவும் பண்ண வேண்டாம். தினைக்கு ரெண்டு பேட்டி கொடுத்தாலே இந்த பக்கம் திமுகவை சேர்ந்த மூத்த நிர்வாகிகள் தொடங்கி இந்த இணைய உடன்பிறப்புகள் வரைக்கும் கதறுவாங்க, ஐயோ திமுக விமர்சிக்கிறாங்களே, கேள்வி வைக்கிறாங்களே அப்படின்னு. அதனால இனி வந்து திமுகவுக்கு ரொம்ப கஷ்ட காலம்தான். பாசிச கோமாளிகளோட முகத்தை கிழிஞ்சிருக்கு. வரும் காலத்துல திமுகவை இன்னைக்கு எல்லாரும் நார் நாரா கிழிப்பது போல savukku சங்கரும் வந்து தாம் பங்குக்கு என்ன செய்ய முடியுமோ அதை சிறப்பா செய்வார்.